கிறிஸ்துக்குள் அன்பார்ந்த தேவ பிள்ளைகள் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த காலையிலே தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே வேதத்தில் ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் வசனம் 6 இவ்விதமாய் சொல்லுகிறது: அவர் மூலமாய் உங்களுக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபைக்காக நான் உங்களை குறித்து எப்போதும் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனுடைய கிருபைக்காக பவுல் ஸ்தோத்தரிக்கிறார். நாமும் இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு கொடுத்த ஒவ்வொரு கிருபைகளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டியது நம் மீது விழுந்த ஒரு கடமையாக இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நாம் நினைவு கூறுவது அர்த்தமுள்ளதா இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். பவுல் இங்கே சொல்லும்போது கொரிந்தியர் திருச்சபைக்கு ஆண்டவர் எப்படி கிருபை காண்பித்தாரு, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யம் என்ன செய்தது, அவருடைய கிருபையின் மூலம் பரிசுத்தமாக்கப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டு அவருடைய கிருபையினாலே உன்னதங்களின் ஆசீர்வாதத்திலே பங்கெடுக்க செய்து தகுதி இல்லாத ஒரு கொரிந்தியர் திருச்சபைக்கு இவ்வளவு கிருபையா அப்படின்றதை எண்ணி பார்த்து அங்க வாழ்ந்த மக்கள், கலாச்சாரம், அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த பின்னணியங்கள், இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது பவுல் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறார். ஏன் என்று சொன்னால், இவ்வளோ மோசமானவனுக்கு இவ்வளோ மேலான கிருபையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரே அப்படின்றதை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு கடிதத்திலே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை சொல்லி எழுதுகிறதை நம்மால பார்க்க முடியும். அன்பு தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சாமுவேல் தீர்க்கதரிசி விதமாய் சொன்னார், இஸ்ரவேல் ஜனங்களே, தேவனுடைய மகத்துவமான காரியங்களை நீங்கள் எண்ணி பாருங்கள் என்று சொன்னார், சிந்தித்து பாருங்கள் என்று சொன்னார். இந்த கால வேளையில கர்த்தருடைய கிருபை நமக்கு கொடுத்த அந்த மகத்துவமான ஆசீர்வாதங்களை, கர்த்தருடைய கிருபையின் மூலம் நாம் பெற்றுக்கொண்ட கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிப்போம். கடந்த நாட்கள் எல்லாம் எத்தனையோ கஷ்டங்கள் வந்த போதெல்லாம் நம்முடைய கஷ்டத்தின் நேரத்திலே நம்ம கூட இருந்தது அந்த தேவ கிருபை தான். அன்பு தேவ பிள்ளைகளே, பல விதங்களில் நாம் ஒடுக்கப்பட்ட போதும் ஒடுங்கி போகாமல் நம்மை காத்து கொண்டதும் அந்த தேவ கிருபை தான். தேவைகள் பெருகும் போது கூட அந்த தேவைகளெல்லாம் சந்தித்ததும் அவருடைய கிருபைதான். பாருங்க, சத்துரு எவனை விழுங்கலாம் என்று, எவனை அழிக்கலாம் என்று, எவனை கொல்லலாம் என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிந்த போதும் ஆண்டவர் அந்த சத்துருவினுடைய கையிலே நம்மளை விட்டுவிடாமல், நிர்மூலமாக ஒப்பு கொடுக்காமல் நம்மளை காத்து கொண்டது அந்த கிருபைதான். அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, ஒரு மோசமான ஒரு தகுதியற்ற நபருக்கு ஆண்டவர் காண்பிக்கிறதான இரக்கத்திற்கு பெயர்தான் தேவ கிருபை என்று நாம் பாடுகிறோம். ஆகையால இந்த காலை வேளையில அவருடைய கிருபை இல்லாமல் நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது அன்பு தேவ பிள்ளைகளே. ஆகையால் இந்த நாளை ஒரு உபவாச நாளாக நியமிங்க. இந்த நாளில் கொஞ்ச நேரம், சில மணி நேரங்களாவது தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அவர் நடத்தி வந்த, அவர் நமக்கு காண்பித்த கிருபை, அவர் நம்ம மேல வைத்த அன்பு, அவர் நம்ம மேல வைத்த இரக்கம், இது எல்லாத்தையும் நாம் நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதற்காக அவருடைய சமூகத்திலே கொஞ்ச நேரம் நீங்க அமர்ந்திருந்து கர்த்தர் செஞ்ச எல்லா நன்மைகளையும் ஒவ்வொன்றாக சொல்லி சொல்லி அதை பட்டியலிடுங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, ஆண்டவரே இந்த காரியத்தை இந்த மாதத்தில் செஞ்சீங்களே அதற்காக நன்றி, அந்த கிருபைக்காக நன்றி அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல பழகி கொள்ளுவோம். கடந்த காலத்தின் கிருபைகளுக்கு நீங்கள் இந்த நாட்களில் நன்றி உள்ளவர்களாக இருந்தால் புதிய காலங்களிலே புதிய கிருபைகளை, புதிய பலத்தை, புதிய மகிழ்ச்சியை, புதிய ஆறுதலை, புதிய வழிகளை, புதிய வாசல்களை ஆண்டவர் நமக்காக திறப்பார் என்ற அந்த விசுவாசத்தோடு தேவ கிருபைக்காக நாம் நன்றி சொல்லுவோம். அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கிருபை நம்மை விட்டு விலகக்கூடாது என்று சொன்னால், நம்மை கைவிடக்கூடாது என்று சொன்னால், ஆண்டவருடைய கிருபை, அந்த சமாதானத்தின் உடன்படிக்கை நம்மோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கிருபையை நாம் காத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையிலிருந்து விழுந்து போனவர்களாக அல்ல, கிருபையை வீணாக்கின கலாத்தியர் சபையாரை போல அல்ல, அந்த கிருபையை காத்து கொள்ளுகிற பிள்ளைகளாய் நாம் வாழ்வதற்கு, அந்த கிருபையின் தேவன் நம் மீது வைத்த அந்த அன்புக்கு நாங்கள் தகுதியானவர்களாகவும் நன்றி உள்ளவர்களாகவும் ஜீவிப்பதற்கு ஆண்டவரே என்னை தகுதிப்படுத்தும், என்னை பக்குவப்படுத்தும், என்னை பலப்படுத்தும், என்னை உருவாக்கும் என்ற ஒரு ஜெபத்தோடு கூட இன்றைய நாளை நாம் துவங்குவோம். இன்றைய நாளை நாம் முடிப்போம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.